இயேசுவைப் போல பிசாசுகளை துரத்துவாய், பயப்படாதே. மாற்கு 9:38. அப்பொழுது யோவான் அவரை நோக்கி, போதகரே, நம்மை பின்பற்றாதவன் ஒருவன் உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை கண்டோம். அவன் நம்மை பின்பற்றாதவனானதால் அவனை தடுத்தோம் என்றான். பிசாசை இந்த உலகத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக துரத்த முடியாது. இந்த உலகம் முடியும் வரை அவன் இங்கேதான் இருப்பான். மீண்டுமாய் இயேசு வரும்போது அவன் முற்றிலுமாய் நரகத்தில் தள்ளப்படுவான். அவன் ஏற்கனவே நரகத்திற்கு நியாயம் தீர்க்கப்பட்டு விட்டாலும் பூமியிலே அவனுக்கு கொஞ்ச காலம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கொஞ்ச காலத்திற்குள் தன்னால் இயன்ற வரையில் ஜனங்களை கெடுத்து விடலாம் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறான். பிசாசின் இருப்பிடம் மனிதர்கள்தானே தவிர அவனுக்கு வேறு எந்த உருவமும் கிடையாது. மனிதனின் சிந்தனைக்குள் உட்கார்ந்து காரியங்களை நடப்பிப்பான். அதிலிருந்து விரட்டுவதற்கு இயேசு என்ற நாமமே இல்லாமல் வேறு எதுவும் இல்லை. சிந்தனையானது இயேசு என்ற நாமத்தில் நிறைந்திருந்தால் பிசாசுக்கு இடம் இருக்காது. மனிதர்களுக்குள் எந்த வஞ்சகத்தையும் விதைக்க முடியாது. இப்படி பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு பிசாசுக்குள் அகப்பட்டிருந்த ஜனங்களுக்கு இயேசு விடுதலை கொடுத்தார். அவர்களுக்குள் இருந்த பிசாசை துரத்தினார். இதுதான் ஊழியத்திலேயே பெரிய ஊழியம். இயேசு இவ்வாறு ஊழியம் செய்வதை பார்த்து இயேசுவின் சீசராக இல்லாத ஒருவன் அவருடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தி விட்டு கொண்டிருந்தான். இதை பார்த்த சீசர்களுக்கு பொறாமை. அவர்களுக்கே இன்னும் பிசாசுகளை துரத்தும் வரம் கொடுக்கப்படவில்லை. அதற்குள்ளாக வேறு ஒருவன் இவ்வாறு செய்வதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதை தடுக்கும் விதத்தில் இயேசுவிடமே அதை ஒரு குறையாக யோவான் சொன்னான். பொறாமை என்பது ஒரு மிகப்பெரிய பிசாசு. யார் துரத்தினால் என்ன, பிசாசிடமிருந்து ஜனங்கள் விடுதலை பெற்று சந்தோஷமாக வாழ்ந்தால் நல்லது தானே என்ற நல்ல எண்ணம் வரவில்லை. இயேசுவோ அவனை தடுக்க வேண்டாம், நமக்கு விரோதமாயிராதவன் நமது பட்சத்தில் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டார். சுவிசேஷம் அறிவித்தல், ஆராதனை செய்தல், ஜெபம் பண்ணுதல் என எவ்விதத்திலாவது பிசாசுகள் துரத்தப்பட வேண்டும். பொறாமையுடன் தடை பண்ணக்கூடாது. உங்களுக்கும் பிசாசுகளை துரத்தும் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். பயப்படாதிருங்கள். சீசன் அல்லாதவனுக்கே இயேசு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கும் போது உங்களுக்கு கொடுக்கப்பட்டாரா? உங்கள் பிரசன்னமே சில நேரங்களில் பிசாசுகளை துரத்திவிடும். பயப்படாதிருங்கள். ஆமேன்.